ஒரு வெற்றி புள்ளி விஜயகிருஷ்ணன். புதுப்பட்டி அம்மாடி கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே. அஞ்சு நிமிஷம் தானே, லேட் பண்ணாதீங்க. அருமையான ஒரு கடைசி நிமிடம். அம்மா லைன் நம்பர் இல்லைங்க, பிரவீன் இது தருண். ஓகே, ஒரு வெகுமதி புள்ளி விஜயகிருஷ்ணபுரத்திற்கு. அன்பே தீர்ப்பு ஏரியான அன்பேட்ட வாதாடாதீங்க. ஒரு வெகுமதி புள்ளி விஜயகிருஷ்ணபுரத்திற்கு. ஒரு வெற்றி புள்ளி சின்ன ராமலிங்கபுரம் அணியினருக்கு. ஒரு வெகுமதி புள்ளி விஜயகிருஷ்ணபுரம் அணியினருக்கு. சின்ன ராமலிங்கபுரத்திற்கு தேர்ட் ரைட்.
மூன்று புள்ளிகள். super ரைட். நிமிடங்கள் இரண்டாவது சுற்றின் அனைத்து போட்டிகளுக்கும் ஒரு வெற்றி புள்ளி விஜயகரிசல்குளத்திற்கு.
அவுட்டு.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி விஜயகரிசல்குளத்திற்கு. விஜயகரிசல்குளம் நான்கு, சின்னராமலிங்கபுரம் நான்கு. இரண்டு அணியினரும் சம புள்ளிகளில் விளையாடி கொண்டிருக்கின்றனர். நான்கு நான்கு. சின்னராமலிங்கபுரம் அணியினருக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. சின்னராமலிங்கபுரம் ஐந்து, விஜயகரிசல்குளம் நான்கு. இரண்டாவது சுற்றின் இரண்டாவது ஆட்டம் இரண்டாவது ஆடுகளத்தில் துலுக்கப்பட்டி அம்மாப்பட்டி இரண்டு அணியினரும் தயார் நிலையில் இருங்க. உடனே ஆடுகளத்துக்கு வாங்க. இரண்டாவது சுற்றின் இரண்டாவது ஆட்டம் துலுக்கப்பட்டி அம்மாப்பட்டி. கொஞ்சம் சீக்கிரமா வாங்கண்ணே. துலுக்கப்பட்டி அம்மாப்பட்டி கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே.
சூப்பரா சாம்பார் வேலை செய்யுது.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சின்னராமலிங்கபுரம் அணியினருக்கு. இரண்டாவது சுற்றின் இரண்டாவது ஆட்டம் ஆடுகளம் இரண்டில் துலுக்கப்பட்டி அம்மாப்பட்டி. இரண்டாவது சுற்றின் அனைத்து ஆட்டங்களுக்கும் ஐந்து நிமிடங்கள் மட்டுமே வழங்கப்படும்.
சைடு சேஞ்சுடா. ஏய், டைம் அவுட்டு கிடையாது, டைம் அவுட்டு கிடையாது.
இடைவேளையின் போது விஜயகரிசல்குளம் நான்கு, சின்ன ராமலிங்கபுரம் ஆறு.
பிரைஸ்
இரண்டாவது சுற்றின் மூன்றாவது ஆட்டம். இந்த ஆட்டத்தை தொடர்ந்து முதல் ஆடுகளத்தில் ஏவிஎம் புதுக்கோட்டை மற்றும் பிரிவுபட்டி இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருங்க. ஆட்டம் முடிந்த மறுகணமே முதலாவது ஆடுகளத்தில் வந்து இறங்க வேண்டிய அணிகள் ஏவிஎம் புதுக்கோட்டை, பிரிவிப்பட்டி. தற்போது இரண்டாவது ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகள் துலுக்கப்பட்டி, அம்மாப்பட்டி. அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, ஐந்து நிமிடம் மட்டுமே. அண்ணே இப்பவே அஞ்சு நிமிஷம் தான், இதுக்கு மேலே காலதாமதம் பண்ணா இன்னும் டைம் குறைக்கப்படும். கொஞ்சம் காலதாமதம் பண்ணாம கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
நான் நம்ம ஊருக்கு அந்த நினைச்சேன், நேற்று நைட்டு அங்க இருந்தாங்க.
முதலாவது ஆடுகளத்தில் இந்த ஆட்டத்தை தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் ஏவிஎம் புதுக்கோட்டை, பிரிவுபட்டி. இரண்டு அணி தயார் நிலையில் இருங்கண்ணே.
ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
ஆட்டத்தின் கடைசி
ஏ ஏ
சின்னராமலிங்கபுரம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
சார் ரெண்டு பாயிண்ட்
இரண்டு வெற்றி புள்ளி சின்னராமலிங்கபுரம் அணியினருக்கு.
இரண்டு வெற்றி புள்ளி. சரி, ஒண்ணு. ஒரே ஒரு வெற்றி புள்ளி தான் ஒரே ஒரு வெற்றி சின்னராமலிங்கபுரம் அணியினர்.
தேர்ட் ரைட் விஜய கரிசல்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைட். இரண்டாவது ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அம்மாப்பட்டி துருக்கப்பட்டி அணியினர்கள் உடனடியாக ஆடுகளத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தள்ளி விட்றா.
முதலாவது ஆடுகளத்தில் இந்த ஆட்டத்தினை தொடர்ந்து இறங்க வேண்டிய அணிகள் ஏவிஎம் புதுக்கோட்டை, பிரிவுபட்டி. உடனடியாக இறங்குங்க, தயார் நிலையில் இருங்க. ஐந்து நிமிடம் மட்டுமே. இரண்டாவது சுற்றுல அனைத்து போட்டிகளுக்கும் வெறும் ஐந்து நிமிடம் மட்டும்தான் தரப்படும். அதனால வீரர்கள் காலதாமதப்பட்டாம கொஞ்சம் சீக்கிரமா இறங்க பாருங்கண்ணே.
ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
முதலாம் ஆடுகளத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
இரண்டாவது ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகள் அம்மாப்பட்டி துலுக்கப்பட்டி. அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் வாங்கினேன், ஏற்கனவே ஐந்து நிமிடம் தான், காலதாமதப்படுத்த வேணாம், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
Third raid.
Third raid சின்ன ராமலிங்கபுரம் அணியினருக்கு தேர்ட் ரைட். அருமையான ஒரு super டேக்கிள், இரண்டு வெற்றி புள்ளிகள்.
Tackle இரண்டு வெற்றி புள்ளி.
Vijaya Karisalkulam third raid, third raid Vijaya Karisalkulam அணியினருக்கு தேர்ட் ரைட்.
Third raid
இரண்டாவது ஆட்டத்தில் ஆடக்கூடிய அணிய அம்மாபட்டி மற்றும் துலுக்கப்பட்டி உடனே வாங்க, தாமதமாக்காதீங்கண்ணே, அஞ்சு நிமிஷம் தானே, லேட் பண்ணாதீங்க. ஒரு வெற்றி புள்ளி சின்ன ராமலிங்கபுரம் அணியினருக்கு. அணியினர் பிறைவெட்டி கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. அஞ்சு நிமிஷம் தான் சொல்லியிருக்கு, தாமதப்படுத்தாதீங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே. முதலாவது ஆடுகளத்தின் கடைசி ஒரு நிமிடம். முதலாவது ஆடுகளத்தில் ஆட வேண்டிய எம்விஎம் புதுக்கோட்டை மற்றும் பெரியப்பட்டி அணியினர் தயார் நிலையில் இருந்துக்கோங்க. ஆட்டத்தின் கடைசி
போனஸ் புள்ளி,
விஜய
ஒரு வெகுமதி புள்ளி.
ஒரு வெகுமதி புள்ளி. எம்விஎம் புதுக்கோட்டை பெரியப்பட்டி தயாரா இருங்க, கடைசி நிமிடம். அம்மாப்பட்டி துலுக்கப்பட்டி விரைவாக ஆடுகளம் இரண்டில்
ஆடுகளத்தில் இறங்கினால் கமிட்டிக்கு ஒத்துழைப்பாக இருக்கும். இல்லை என்றால் ஆட்ட நேரம் குறைக்கப்படும். அம்மாவெட்டி துலுக்கப்பட்டி.
ஏ இங்க போடா, ரைடு போடா,
துலுக்கப்பட்டி அணியினர் ஆடுகளத்தை அலங்கரிக்க வருகிறார்கள்.
லைன் நம்பர் லைன் நம்பர் கரெக்டா கீழே காலை பாருங்க.
வாடா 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 வாடா.
அதனைத் தொடர்ந்து
ஏ அவ்வளோ டைம் முடிஞ்சுச்சு. டை
ஆட்டம் சரி சமனில் முடிந்து விட்டது.
Tie break.
ராஜ் பிரசாத் மாமா.
மேலே ஏறிக்கடா.
ஆடுகளம் ஒன்றில் விஜய கரிசல்குளம் சின்ன ராமலிங்கபுரம் அணிகளை தொடர்ந்து ஆட வேண்டிய அணி எம்விஎம் புதுக்கோட்டை மற்றும் பிரிவிப்பட்டி. தயார் நிலையில் இருந்துக்கோங்கண்ணே, டை பிரேக் போயிட்டு இருக்கு. முடிந்த மறுநேரமே இறங்கிங்க.
ஏய் இல்லடா, ரெண்டு தான்டா, போடா.
நடுவர் தீர்ப்பை இறுதியானது, உறுதியானது.
ஏய் போடா,
அதை எதிர்த்து விளையாடக்கூடிய வீரர்களுக்கு மாற்ற உரிமை இல்லை.
கையேறா.
கமிட்டியில இருந்து கொஞ்சம் ரெண்டாவது காலத்துக்கு ஸ்கோர் போட ஆள் போங்கப்பா. கமிட்டி செகண்ட் கிரவுண்டுக்கு ஸ்கோர் போட ஆள் இல்ல, ஸ்கோர் போட போங்க.
தோரன்
கமிட்டி.
இல்ல இல்ல, மண்ணுதான். ரெண்டு ரெண்டு ரெண்டு.
லே மாறாம விளையாடுடா வெண்ணையடா. எர்ரா எர்ரா எர்ரா.
ஒரு வெற்றி புள்ளி விஜய கரிசல்குளம் அணியினருக்கு. இரு அணிகளும் தலா ஆறு ஆறு என்ற புள்ளி கணக்கில் ஆடிக்கொண்டிருக்கின்றனர். டை பிரேக்கர்ல லாஸ்ட் ரைடு ஆறு ஆறு பாயிண்ட்.
போடா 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 போடா. ஏ வாடா. சூப்பரா சூப்பரா.
ஆட்டம் இனிதே நிறைவு பெற்றது. இதில் சின்ன ராமலிங்க அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.